என் ரதத்தை ஏறி விடிந்தால் பதினேழாம் நாள் யுத்தம். என் எதிரிகளோடு போரிட சென்று கொண்டிருக்கிறேன் இந்த கர்ணன். எதிரிகளை வீழ்த்த
குருச்சேத்திர பீடபூமிக்கு சண்டைக்கு போகிறாயா?
உண்மைதான் அம்மா.
கர்ணா, என் தாய் வார்த்தைக்கு ஒரு வார்த்தை நீ செவிசாய்ப்பாயா?
என்ன தாயே?
மகனே.
அம்மா,
என பெற்ற மாதா ஐயோ என்ன போலையில் நீ விட்டாயம்மா.
கண்ணே மகனே, அழுவ
என்ன பொல்லாத பிள்ளை என்று போதையிலே விட்டாயா தாயே?
ஐயோ என்ன தகாத பிள்ளை என்று அம்மா என ஈண்டதோ தாயே. அம்மா என்ன தண்ணியில் நீ விட்டாயம்மா.
என்ன தகாத பிள்ளை என்று தண்ணீரை விட்டாயா தாயே?
ஐயோ நான் குந்திக்கு நான் பிறந்து என பெற்ற மாதா ஐயோ என்ன குலம் கெட்ட என்ன பாவி என்போ.
இனி வயிற்றிலே மகனாய் பிறந்து கொலை கெட்டவன் வருகிறான் என்று உரைத்தார்களே.
அம்மா நான் செய்ததோ குற்றம் என்ன? எதை ஈன்றதோ தாயே? அம்மா நான் செய்ததோ குறையும் என்ன? தாயே அம்மா,
ஆகாத பிள்ளை என்று என்னை ஆத்திலே விட்டாயா தாயே? பொல்லாத பிள்ளை என்று போலையிலே விட்டாயா அம்மா? தகாத பிள்ளை என்று தண்ணியிலே விட்டாயா தாயே?
மகனே, மகனே,
உன் வயிற்றிலே மகனாய் பிறந்தது பாவமா? உன் வயிற்றில் குழந்தையாய் பிறந்தது குற்றமா? குந்திக்கு நான் பிறந்து கொலங்கெட்டவன் வருகிறான் என்று அழைத்தார்களே உலகம். என்னை ஏன் ஆத்திலே விட்டாய்? என்னை ஏன் தண்ணியிலே விட்டாய்? என்னை ஏன் பெட்டியில் விட்டாய்? உள்ள என்னடா சத்தம்?
மகனே, நீ எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. அனைத்து தவறும் இந்த பாவி நானே செய்தேன். இந்த அடியாளை மன்னிக்க கூடாதா கர்ணா?
அம்மா அம்மா அம்மா! பெத்த மகன் தவறு செய்தால் தன்னை பெற்ற தாய்தான் மன்னிக்கணும். ஒரு தாயே தவறு செய்தால் எப்படி மகன் மன்னிக்க இயலும் தாயே?
அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்திலே நான் செய்த தவறு இன்றொழுது இப்பொழுது இப்படி வந்து நிற்கிறதே கண்ணே, இது நான் செய்த தவறல்லவா? அப்படி என்றால் நீதான் என்னை மன்னிக்க வேண்டும்.
அம்மா, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்கள். இந்த பாவியின் வாழ்க்கையில் பெத்த மனமே கல்லாகிவிட்டது. நான் எப்படி மன்னிக்க முடியும்? இதுகால் இதுநாளும் என்னை ஏன் மகனே என்று தேடி வரவில்லை? கண்ணே கண்ணா என்று என்னை ஏன் காண வரவில்லை? அம்மா காண வரவில்லை.
சற்று முன்பதாகத்தான் நீ என் மகன் கர்ணன் என்னுடைய மகன்தான், இந்த குந்தி வைத்திலே முந்தி பிறந்தவன் தான் என்ற செய்தியை நான் அறிந்தேன்.
அப்படியா?
செய்தி அறிந்த மறுகணமே என் மகனை பார்க்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்தேன் அப்பா. இப்பொழுதுதான் எனக்கு தெரியும்.
தெரிந்த மறுகணமே உன்னை தேடி வந்தேன். சரியாகட்டும். அம்மா என்ன தேடி வந்த தேடி என்ன
தேடி
என்ன என் தாயாரே தெரிவிப்பீர் என்ன விட்டு என்ன பெற்ற தாயே.
மகனே கர்ணா,
அம்மா தாயே, அம்மா மகனை தேடி வந்திருக்கிறாயே, என்ன தாயே காரணம்?
இத்தனை நாள் இருகாலம் இல்லாமல் இப்பொழுது மகன் என்று தெரிந்தவுடனே வந்திருக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்கிறாயா?
உண்மைதான் அம்மா.
கண்ணே மகனே, நீ கற்பகாரதம் நேரி கண்ணே மகனே கர்ணா,
எப்படி அம்மா?
தம்பிமாரோட சேர்ந்தா நாளை தரணி ஆண்டலாம், ஐவரோடு சேர்ந்தா நாளை அஸ்னாபுரத்தை ஆண்டுடலாம்.
ஓஹோ, ஆண்டிடலாம்.
அதனால இனிமேல் சண்டையோ சமர்ப்போரோ எதுவும் வேண்டாம், எங்களோடு வந்து விடப்பா, நம்மெல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்து விடலாம்.
ம் ம் யார் எனக்கு தம்பிகள்?
பாண்டவர்கள்
பாண்டவருக்கு நான்
அண்ணனாக வேண்டும்.
உன் பிள்ளைகள் ஐவரோடு வந்துவிட்டால் இந்த அகிலத்தில் அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்திடலாம். உன் தம்பிமார்களோடு சேர்ந்து விட்டால் இந்த தரணியை ஆண்டிடலாம். பாண்டவரோடு சேர்ந்து விட்டால் இந்த பாருலகில் நாம் வாழ்ந்திடலாம். வாடா மகனே, என் வருங்கால இளவரசனே. ஏமா, அன்று சூரிய தேவனுக்கும் உனக்கு மகனாய் கருவிலே பிறந்தேன் அல்லவா? கங்கை நதியிலே தங்கப்பியலையிலே வீசி எறிந்தாயே, அப்ப எங்கம்மா போச்சு உனக்கு இந்த புத்தி? அப்ப என்னை அழைத்திருந்தால் வந்திருப்பேன். மாரோடு அணைத்து வாடா மகனே, நான் என்ற கர்ணா அப்படி என்று பாண்டவரை வளர்த்தது போல் இந்த பாவியும் வளர்த்திருந்தால் உன்னோடு வந்திருப்பேன். உருவாக்கியவள் நீ ஊட்டி வளர்த்ததெல்லாம் அந்த துரியோதனாதிகள். உலகிற்கு அறிமுகப்படுத்தியவள் நீ ஆளாக்கியதெல்லாம் கௌரவர்கள். பாலுண்ட வீட்டுக்கு நான் பாதக நினைக்க மாட்டேன், சோறுண்ட வீட்டுக்கு நான் துரோக நினைக்க மாட்டேன், நான் உண்டக வீட்டுக்கு நான் ரண்டக நினைக்க மாட்டேன். ஒருபோதும் உன்னோ எதை மறந்து வரச் சொல்கிறார்? கங்கை நதியிலே தங்க பேலையிலே வீசியிருந்தாயே, அப்ப என்னை கண்டெடுத்து வளர்த்தார்களே, அதை மறந்து வரச் சொல்கிறாயா? அந்த அரங்கேற்ற மேடையிலே சகுனி உலகமே பார்க்கும் அளவிற்கு தேர் ஓட்டியின் பிள்ளை இளையுலத்தான் என சனி ஆத்திலே வந்தவன் என்று வைத்தானே.
அப்ப அங்கு தேசத்தை முடிசூட்டி என் மானத்தை காத்தானே என் நண்பன் துரியோதனன், அதே மறந்து வரச் சொல்கிறாயா? தனக்கென பெண் கெட்டு எனக்கு மனமுடித்தானே வைத்தானே போராம தேசத்தில் பொன்னுருவியாளை, அதை மறந்து வரச் சொல்கிறாயா? எதை அம்மா மறந்து வரச் சொல்கிறாய்?
மகனே, அஞ்சு சிறு வயது அறியாத பிள்ளையில் நான் செய்த தவறை நினைத்து நான் இப்பொழுது நான் மறந்திருப்பேன்னு நினைக்கிறாயா? நான் ஒரு அதாவது ஒரு நாளை தவறாதபடிக்கு இதய அதாவது கல்லடிப்பட்ட கண்ணாடி போல் என் இதயம் எத்தனை பாடுபடுது என்று உனக்கு தெரியுமா? அதையெல்லாம் இப்பொழுது சொல்லி என் மனதில் ஏதாவது வேதனைப்படுத்த வேண்டாம்.
என் உடம்பிலே ஒரு துளி ரத்தம் இருக்கும் வரை உன்னோடு உன் மக்கள் ஐவரோடு நான் வரமாட்டேன். என்னை எடுத்து வளர்த்த நன்றி கடனுக்காக நான் செஞ்சோட்டு கடன் தீர்ப்பேன். நீ வந்த காரணம் என்ன?
இதுதான் உன்னுடைய முடிவா?
நிச்சயமாக.
அப்படி என்றால் உன்னை தேடி அதாவது இந்த அங்கு தேசத்துக்கு எத்தனையோ வருகிறார்கள். வாரி வாரி அதாவது வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் குடைவள்ளல் கர்ணன் என்று கூறுகிறார்கள். நாட்டு மக்களுக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய நீ, உன்னை பெற்ற தாய் நான், எனக்கு இரண்டு வரங்களையும் நீ தர வேண்டும்.
அம்மா, தாய்க்கு மகன் எப்படி அம்மா வரம் தர முடியும்? ஒரு தாயாகப்பட்டவள் மகனுக்கு தானே வரம் தர முடியும்.
உன்னை எப்பொழுது பெற்று ஓடும் கங்கை நதியில வீசி எழுந்தனே அப்பொழுதே என் மனம் கல்லாய் விட்டது, நீ தெய்வமாகி விட்டாய்.
ஒரு மகன் தாய்க்கால் ஒரு மகன் தாய் காலிலே விழுந்தால் அது ஆசீர்வாதம்.
இப்பொழுது நீதான்.
ஒரு தாயாகப்பட்டவள் மகன் காலிலே விழுந்தால் அது அவமானம் அம்மா. அந்த அவமானத்தை என்னை செய்ய வைத்து விடாதே.
அதனால நீ இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நிச்சயமாக இரண்டு வரம் கொடுக்கத்தான் வேண்டும்.
இரண்டு சத்தியம் வேணுமா?
நிச்சயமாக.
என்னம்மா?
அதாவது நாளை நடக்க போகிருக்கும் போர்க்களத்துல பதினேழாம் நாள் சண்டை.
ம் ம் நிச்சயமாக.
நீ நாளை சண்டை செய்ய போறது பாண்டவர்களோடு.
ஆமா.
இந்த பாண்டவர் ஐவராஜாக்களிலே உனக்கு யாரப்பா நேரிட்ட எதிரி?
அப்படியா? ஐவர் பஞ்ச பாண்டவர்களில் எனக்கு நேரிட்ட எதிரி தருமன், வீமன், நகுலன், சகாதேவன் நால்வர் அல்ல. இருவருக்கு இளையவன், இருவருக்கு முத்தவன், நடுப்பிறந்த நாயகன் ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனன், கிடிகிடி அர்ஜுனன், கேசவாகுணன், நற்குணன், பற்குணன், சற்குணன், பார்த்திவன், வில்லாளி விஜயன், ருத்ரகுரு காண்டன் சென்ற சித்திரைகளை வென்ற வீரபிரதாபன், மூணு கோடி அறுபதாயிரம் காலகேயர்களை கொன்றானே உன் மகன். அவன்தான் எனக்கு எதிரி, நேரிட்ட எதிரி.
அர்ஜுனன் மட்டும்தான் உனக்கு எதிரியா?
நிச்சயமாக.
அப்படி என்றால் நாளை நடக்க இருக்கும் சண்டையிலே அர்ஜுனன் ஒருவனை தவிர மீதி இருக்கும் நால்வருக்கும் என்னால் சிறு தீங்கும் நேராது என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும்.
ஆ
அப்படியா?
ஆமா.
யார் அனுப்பி இங்கு நீ வந்தாய்? யாரம்மா உன்னை அனுப்பினார்கள்? உன் மக்கள் ஐவர்கள் அனுப்பினார்களோ என்னை இதை கேட்டு வரச் சொல்லி?
நான் இங்கு வந்தது யாருக்கும் தெரியாது.
பாவம் பாவம்.
என்னிடத்திலே சத்தியத்தை பெற்று வா என்று உன்னை யாரோ ஏவி விட்டது போல் தோன்றுகிறது எனக்கு.
ஒரு பொழுதும் அப்படியெல்லாம் இல்லையப்பா. நான் சுய நனவோடு தான் உன்னை கேட்கிறேன்.
அப்படியா?
மீதி இருக்கும் நால்வருக்கும் என்னால் சிறு தீங்கும் நேராதம்மா என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அர்ஜுனன் ஒரு பிள்ளை மடிந்தால் மடியட்டும், மற்ற நான்கு மைந்தர்களை வைத்தாவது நான் வாழ்ந்து வருகிறேன்.
உண்மையாக.
ஐயோ, தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வருக்கும் அர்ஜுனன் ஒருவனை தவிர என்னால் சிறு தீங்கும் நேராது. இதுவோ சத்தியம்.
இன்னும் ஒரு மறு சத்தியம் என்ன தெரியுமா? உன்னிடத்தில் அதாவது நாகக்கணை வளர்த்து வருகிறார். அந்த நாகாஸ்திர கணையை அர்ஜுனன் மேல ஒரு கணைக்கு மேல மறுகணை தொடுக்க மாட்டேன் என்று எனக்கு மறு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்னிடம் இருக்க நாகக்கனியா அர்ஜுனன் மீது, அர்ஜுனன் மேரி மீது ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க கூடாது. அம்மா, அப்ப உன் மக்கள் ஐவரும் பிழைக்கணும், நான் சாகணும், அப்படித்தானே உன் எண்ணம்?
அப்படியெல்லாம் இல்லை அப்பா.
நான் யாருமா?
மகனே கர்ணா, நீ தவறாக எண்ண வேண்டாம்.
நான் உன் மகன் இல்லையா?
உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நாகக்கண்ணை ஒரே அடியில் அதாவது அனைவற்ற பேரையும் அடித்து விடும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் பெத்தவள் அல்லவா? ஏதாவது ஒரு இதில் மக்களை ஏதாவது நீயும் நன்றாக இருக்கணும், என் மக்கள் ஐவரும் நன்றாக இருக்கணும். அதற்காகத்தான் உரைக்கிறேன். அதாவது அர்ஜுனன் மேல ஒரு கணைக்கு மேல் மறுகணை நாகாஸ்திர கணை தொடுக்க மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு.
இந்நாகக்கனியை அர்ஜுனன் மீது ஏவினால் ஒரே கணையால் அர்ஜுனன் எங்கு சென்றாலும் யமலோகமே போனாலும் அறுத்து வந்துவிடும். ஒரு கணையா? இதோ என்னிடம் இருக்கும் நாகக்கனியை நாளை நடக்கும் பதினேழாம் நாள் யுத்தத்தில் அர்ஜுனன் மேனி மீது ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க மாட்டேன், சத்தியம்.
ஆகட்டும் கண்ணே, நான் வந்த வேலை முடிந்தது, நான் போய் வருகிறேன்.
நில்! எங்கே நழுவ பார்க்கிறாய்? நீ சென்று உன் மக்களிடத்தில் கர்ணன் தான் என் மூத்த மகன், குந்தி வயிற்றிலே முந்தி பிறந்தவன், உங்களுக்கு அண்ணன் என்று உரைத்தால் பஞ்ச பாண்டவர்களின் பாதத்தில் வந்து அபயம் என்று விழுந்து விடுவார்கள். செஞ்சொத்து கடன் தீர்க்க முடியாது என்னால். ஆகவே நீ எப்படி இரண்டு சத்தியங்களை என்னிடம் பெற்றுச் செல்கிறாயோ அதே போல் பெத்த மகனுக்கு நீ இரண்டு சத்தியங்களை செய்து விட்டு போ.
அப்படியா? என்னப்பா சத்தியம்?
அம்மா பாரதா போர் என் தாயே முடியும் வரை என்ன பெத்தவளை நான் பாண்டவர்க்கு அண்ணன் என்று நீ சொல்லாதம்மா.
அப்படியா?
நாளை நடக்கும் பதினேழாம் நாள் யுத்தம் முடியும் வரை, இந்த கர்ணன் உடலில் உயிர் இருக்கும் வரை, இந்த நேரத்தில் இவ்விடத்தில் உனக்கும் எனக்கு மட்டுமே தெரியும் நீ என் தாய், நான் உன் மகன் என்று. அதுபோல் இனிமேல் என்னிடத்திலே நான் தான் உன்னை பெற்ற தாய் என்று நிரூபித்து காட்டினாய் அல்லவா? உலகத்தில் யாரிடத்திலும் நான் தான் உன் மகன், அதாவது உன் வயிற்றிலே பிறந்த மகன் என்று யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன் என்று ஒரு சத்தியம் செய்.
அப்படியா?
உண்மை.
பாரத போர் சமராயகலம் புத்தகலம் முடியும் வரை கர்ணன் என்னுடைய மகன், நான் அவனுக்கு தாய் என்று ஒரு பொழுதும் யாரும் இடத்தில் சொல்ல மாட்டேன். இது சத்தியம்.
அம்மா, வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. பாண்டவரும் உன் வயிற்றிலே பிறந்த மக்கள், பாவியும் உன் வயிற்றிலே பிறந்த மகன். இருவரில் யாரோ ஒருவர் தான் நாளை பிழைப்பார்கள். பதினேழாம் நாள் சண்டையில் வீரனாய் இருந்தால் வென்று வருவேன். ஆனால் அர்ஜுனன் கையினால் அம்புப்பட்டு மண்ணிலே மடிந்து விட்டால் ஆறு போல் ஓடும் ரத்தங்களை தாண்டி, மலை போல் குமிந்து கிடக்கும் பிணக்கூட்டங்களையும் தாண்டி குருச்சேத்திர பீடத்திலே ஓடி வந்து, கண்ணே கர்ணா, நான் பெற்ற மகனே என்று மாண்டு மடிந்து விட்டாயா என் மகனே? ஊரறிய உலகமறிய நாடறிய நகரமறிய மண்ணறிய விண்ணறிய மாண்டு மடிந்து விட்டாயா என் மார்க்கண்ட ஜோதியே என்று என்ன மயிரவத்து மாரடித்து உன் மடி மீது போட்டழுவாயா தாயே?
அந்த ஆண்டவனுடைய அனுகிரகத்தால் உனக்கு அப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. ஒருவேளை அப்படி நடந்து விட்டா இந்த அகிலமே அதாவது தெரியக்கூடிய அளவுக்கு நான் பெற்ற மகனை என் மடிமேலே என் சிரத்து வைத்து, மகனே நான் பெற்ற என் மார்கண்ட ஜோதியே, இந்த குந்தி வயிற்றுல முந்தி பிறந்தவனே கர்ணா, நீ மாண்டு மடிந்து விட்டாயா அப்படி என்று நான் மயிரவத்து மாரடித்து உன்னை மடி மேல போட்டழுவேன் கர்ணா.
அம்மா, இந்த ஜென்மத்திலே உன் வயிற்றிலே குழந்தை மகனாய் பிறந்து தாய்ப்பால் குடித்தேனா, தாய்மடியில் தவளை விளையாண்டேனா, ஒரு பாவமும் அறியாமல் இந்த பாவி வளர்ந்து விட்டேன்.
மகனே
அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் அதிலேயும் உன் வயிற்றிலே நான் மகனாய் பிறக்கணும். அப்பொழுது என் தாய் பாசம் அறியணும். இதுதான் என் ஆசை. போய் வருகிறாயா தாயே?
கண்ணே கர்ணா, நான் போய் வருகிறேன் மகனே, நான் போய் வருகிறேன். அம்மா!
அரசே அரசே
யாரெங்கே? என் தாய் தந்தைகள் யார் என்று அறிந்தேன்.
மகாராஜா.
என்னை பெற்ற தாய் தந்தைகள் யார் என்று அறிந்தேன்.
ஆ ஆ
இப்பொழுது பதினேழாம் நாள் யுத்தங்களும் சென்று பாண்டவர்களை வெல்ல வேண்டும்.
சரி. ஆ ஆ
அப்படி குருச்சேத்திரம் போவதாயிருந்தாலும் போர்களும் போகும் முன் போராம தேசம் சென்று பொன்னுராஜன் மகள் ஆகிய பூங்கோதை வீட்டில் இருக்கும் பொன்னுருவியாலை சந்தித்து இன்னார்தான் என் தாய் தந்தைகள் என்று எடுத்துரைத்து என் குலம் தெரிவித்து பிறகு செல்வோம்.
சரி. ஆ ஆ சரி சாமி.
ஏனென்றால் என் மனைவி நினைத்திருப்பது இலை குலத்தான் தேர் ஓட்டி ஆத்திலே வந்தவன் என்று.
ஆ ஆமா. ஆ
நான் இப்படியே சென்று வீர மரணம் அடைந்து விட்டால் ஒரு தேர் ஓட்டியின் பிள்ளையை திருமணம் செய்து விட்டோமே என்று வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுவாள்.
ஆ உண்மை.
குலம் அறியாமல் குலம் அறியாமல் தானே கூடி வாழாமல் போய்விட்டாள்.
ஆமா ஆமா சாமி.
முந்தாடி மீது கரம் பட்டதனால் முளம் போட்டு கிழித்தெறிந்து போனவள் அல்லவா?
உண்மை.
அதனால் உடனே போராம தேசம் சென்று பொன்னுருவியை சந்தித்து பிறகு போர்க்களம் புறப்படுவோம்.
சரி. உத்தரவு மகாராஜா.
ஆகட்டமா?
வா மகாராஜா.